அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பாகி கொண்டே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அப்செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அறிவாலயம் திமுக கோட்டையில் ஓட்டை போடக்கூடிய விஜயின் ஒரு சம்பவம் மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பேரதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு ட்ரெண்டிங் டாபிக் டாப்பிக்காக இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்களும் நாளுக்கு நாள் பரபரப்பாகி கொண்டே இருக்குங்க. திமுகவின் மெகா கூட்டணிக்கு எதிராக அதிமுகவின் அதிமுக, பாஜக, நாம் தமிழர் ஆகிய கட்சிகள் இருக்கக்கூடிய நிலையில தற்போது விஜயின் தமிழக வெற்றி கழகம் உருவாகி இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. விக்கிரவாண்டியில நடந்த விஜயின் தவெக மாநாட்டில் விஜயினுடைய பேச்சு தமிழக அரசியல் வட்டாரத்துல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு vijay மிகப்பெரிய சவால் அளிப்பார் அப்படின்னும், vijay சரியான கூட்டணியை அமைத்தால் vijay உதய் என்று போட்டி இருக்கும் அப்படின்னும் பலரும் கணித்தும் இருக்காங்க. இதனால தொகுதி பணிகளை தீவிரப்படுத்துமாறு கட்சியினருக்கு திமுக தலைமை உத்தரவிட்டிருக்கு. இந்த சூழல்ல திமுக தலைமையை அதிர்ச்சி அடைய வைக்கக்கூடிய சம்பவம் ஒன்று அரங்கியிருக்குங்க. வேலூர் மாவட்ட தமிழக வெற்றி கழக அலுவலகத்தில் வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் மேலும் மற்றும் சீனிவாசன் தலைமையில் குடியாத்தம் ஒன்றியத்திற்குட்பட்ட ராஜாக்குப்பம் ஊராட்சியை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அப்படின்னு நூற்றுக்கும் மேற்பட்டோர் திமுகவில் இருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்காங்க. கருணாநிதியுடன் நெருக்கமானவங்களும் திமுகவின் மூத்த தலைவரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான துரைமுருகனினுடைய சொந்த மாவட்டமான வேலூர்ல திமுகவினர் விஜயின் தவெகவில் இணைந்திருப்பது அந்த கட்சியினர் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திமுகவின் மூத்த தலைவரும் மு க ஸ்டாலினை காட்டிலும் அனுபவம் மிக்கவருமான துரைமுருகனினுடைய சொந்த மாவட்டத்திலேயே புதிதாக தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய vijay கட்சிக்கு நிர்வாகிகள் அதிருப்தி காரணமாக இன் சென்று சேர்ந்திருப்பது கட்சி தலைமையிலேயும் சிறிது சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழக ராஜாக்குப்பம் ஊராட்சியில் நிலவக்கூடிய கட்சி அதிருப்தி காரணமாக திமுகவில் இருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. மேலும் ராஜாக்குப்பம் ஊராட்சியில் திமுக மற்றும் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த பலர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக தமிழக வெற்றி கழக வேலூர் மாவட்ட பொறுப்பாளர் வேல்முருகன் தகவல் தெரிவித்திருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக நாகை மாவட்டம் வடக்கு பொய்கை நல்லூர், தெற்கு பொய்கை நல்லூர், செல்லூரைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் அக்கட்சியில இருந்து விலகி தவெகவில் இணைந்திருக்காங்க. அதே போல தருமபுரி மாவட்டத்தில் இருந்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் அந்த கட்சியில இருந்து விலகி தவெகவில் இருந்து விலகி அதிமுகவில் இருந்து விலகி தவெகவில் இணைந்திருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து திமுகவினர் தொடர்ந்து தவெகவில் இணைந்து வருவது திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியும் இருக்கு. சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஓராண்டு காலமே இருக்கக்கூடிய நிலையில் மாற்று கட்சியினரை தவெக பக்கம் இழுக்க தவெகவும் தீவிரம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. திமுகவினர் தங்களது பலம் துளி அளவும் வந்து குறையாம இருக்க தீவிர நடவடிக்கையில ஈடுபட்டும் வந்துட்டு இருக்காங்க. திமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட பல கட்சிகளில் இருந்து நிர்வாகிகள் விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைவது அந்தந்த கட்சியினர் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தவெக உறுப்பினர் எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா தற்போது ஒரு கோடியை நெருங்கி வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக அதிமுக மற்றும் திமுக மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஒரு கோடியை நெருங்கிவிட்டதால கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அரசியல் கட்சி செய்து வரும் அதிமுக, திமுக ஆகியவை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைந்திருப்பதாக தற்போது ஒரு தகவல் கூறப்படுதுங்க. கடந்த பிப்ரவரி மாதம் நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சியை தொடங்கிய நிலையில சமீபத்துல முதல் மாநாடு மிக வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டிற்கு பிறகு vijay கட்சி தமிழக அரசியல்ல ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்பட்டு வந்திருந்தது. இந்த நிலையில vijay கட்சிக்கு உறுப்பினர்கள் எண்ணிக்கை சேர்க்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அதற்கான செயல்ல தினமும் ஏராளமான உறுப்பினர்கள் சேர்ந்து வருவதாக கூறப்படுது. இந்த நிலையில இளைஞர்கள், இளம் பெண்கள், மாணவர்கள் ஆகியோர் அதிகமாக கட்சியில இணைந்து வருவதாகவும் சில நேரங்கள்ல சர்வர் முடங்கும் அளவுக்கு கட்சியில உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில vijay கட்சியின் மொத்த உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கை தொன்னூற்று மூன்று லட்சத்தை தாண்டி விட்டதாகவும் இன்னும் ஒரு சில நாட்கள்ல ஒரு கோடியை அடைந்துவிடும் அப்படின்னு கூறப்படுது. ஒரு புதிய கட்சிக்கு மிக குறுகிய காலத்துல ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்ப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனையாக கருதப்படக்கூடிய நிலையில் அதிமுக, திமுக உள்பட பல அரசியல் கட்சிகள் அதிர்ச்சியடைந்திருப்பதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தை காட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா vijay வந்து குறுகிய காலத்திலேயே ஒரு கோடி பேரை தன்னுடைய உறுப்பினர் தன்னுடைய கட்சியின் உறுப்பினர்களாக அவர் சே வைத்திருப்பது அப்படிங்கிறதும் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது அரசியல் களத்தில் மிகப்பெரிய அளவில் அது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா வசூல் மன்னனாக ஜொலித்த நடிகர் vijay கடந்த பிப்ரவரியில் தவெக கட்சியை அறிவித்து ஒப்புக்கொண்ட படங்களில் மட்டும் நடித்துவிட்டு முழு அரசியல்வாதியாக ஈடுபட ஈடுபட போவதாகவும் அறிவித்தும் இருந்தார். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அவர் தற்போது பார்க்கும் பொழுது மிக குறுகிய காலகட்டத்திலேயே இவ்வளவு பெரிய உறுப்பினர்களை அவர் வந்து சே கட்சியில் இணைந்திருப்பது அப்படிங்கிறது வந்து மற்ற அரசியல் கட்சியினர் மத்தியில் பெரும் பரபரப்பை அது ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியினுடைய கொடியும் கொடி பாடலும் வெளியானதை அடுத்து தவெகவினுடைய முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய வி சாலையிலையும் நடந்துச்சு. இந்த மாநாட்டை வெற்றி கொள்கை திருவிழா அப்படின்ற பெயரில் பிரம்மாண்டமாக நடத்தியும் காட்டியிருந்தார் vijay. கட்சியை தொடங்கி மாநாட்டில் சிக்ஸர் அடித்து அடுத்த தேர்தலுக்குள்ள தன்னுடைய கட்சியை மக்களிடம் கொண்டு சேர்க்க vijay திட்டம் இருக்கக்கூடிய நிலையில விரைவில் தமிழ்நாடு முழுவதும் vijay நடைப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. அதனால கட்சியினுடைய தவெகவின் செயல்பாடுகள் அடுத்து என்ன என கணிக்க முடியாதபடி vijay பலவற்றை திட்டமிட்டு வருவதாகவும் சொல்றாங்க. அதன்படி திமுக ஊழல் பட்டியலை vijay வெளியிட போகிறாரு அப்படிங்கிற தகவல் வெளியான நிலையில சென்னையில மருத்துவர் மீதான தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பில்லை அப்படிங்கிற அரச குற்றம் சாட்டினார். ஏற்கனவே மாநாட்டில் திமுகவை வசைபாடிய vijay ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் களமிறங்கியதாக மற்ற கட்சிகள் சொல்லி வராங்க. இந்த நிலையில ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுல முதல்வராகும் கனவுடன் இருக்கக்கூடிய vijay முழு அரசியல்வாதியாக தன்னை செதுக்கி வருகிறார். ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் ஏற்ற தொகுதி என பார்த்து ஆய்வு செய்து அதில்தான் போட்டியிடுவார். அதன்படி ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் vijay எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறாரு என கேள்வி எழுந்திருக்கு. இந்த நிலையில நாகப்பட்டினம் அவரது முதன்மை விருப்பம் எனவும் அடுத்தடுத்த இடங்கள்ல அரியலூர், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகள் உள்ளதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ஜாதி ரீதியாக திட்டிய சீமான நெல்லையில் கூண்டோடு வெளியேறி தவெகவில் இணையக்கூடிய நிர்வாகிகளால் பலரும் அதிர்ச்சியடைந்திருப்பது பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தற்போது விஜயினுடைய கட்சியில தொன்னூற்று மூன்று லட்சம் பேர் இணைந்துள்ள நிலையில இன்னும் ஒரு சில தினங்கள்ல ஒரு கோடியே உறுப்பினர்கள் சேருவார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியான நிலையில அதிமுக, திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் பெரும் அதிர்ச்சியில இருக்கிறதாகவும் அவர்கள் என்ன செய்வதென்று திகைத்திருப்பதாகவும் தற்போது ஒரு தகவல் இணையத்துல வட்டமடித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.